பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இழிவாக பேசிய நெறியாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாடார் மகாஜன சங்கத்தினர் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார். வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இனி விரிவான செய்திகள். கடந்த சில நாட்களுக்கு முன் தனியார் யூடியூப் சேனலில் நெறியாளர் முக்தர் அகமது தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் பெருந்தலைவர் என்னும் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்றும் தமிழக மக்களால் பெரிதும் மதிக்கப்படுகின்ற பெருந்தலைவர் காமராஜரை பற்றி மிக இழிவாக பேசியது சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் உள்ள நாடார் சமுதாய மக்களும் நாடார் சங்கங்களும் நெறியாளர் முக்தர் அகமதுக்கும் அதை ஒளிபரப்பிய யூடியூப் சேனலுக்கு தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவையில் நாடார் மகாஜன சங்கத்தின் கோவை மாநகர மாவட்டத்தின் தலைவர் ராஜு என்ற கருணாமூர்த்தி நாடார், மாவட்ட செயலாளர் சிவக்குமார் நாடார் மற்றும் கோவை தெற்கு மாவட்டத்தின் தலைவர் வேலாயுத நாடார், கோவை தெற்கு மாவட்டத்தின் செயலாளர் தங்கவேல் நாடார் ஆகியோரது தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி மிக இழிவாக பேசிய நெறியாளர் முக்தர் அகமது மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த நாடார் மகாஜன சங்கத்தின் தலைவர்கள் செய்தியாளர்களிடம் பேட்டி அளித்தனர். அப்போது அவர்கள் கூறும்போது,
நாடார் மகாசன சங்கத்தின் சார்பாக கோவை மாவட்ட மாநகர் மாவட்டத்திலிருந்து தலைவர் K. Karunamoorthy Nadar, DC Vijayakumar Nadar ஆகியோர்கள் நாங்கள்லாம் சேர்ந்து இப்போ வந்து டிசி அம்மா அவர்கள்ட்ட ஒரு புகார் மனுவை கொடுத்துருக்கோம். இது என்னன்னா, முக்தார் அகமதுங்கிற ஒரு யூடியூப் பத்திரிகை நெறியாளர் ஒருத்தர் காமராஜரை மிகவும் இழிவாக கள்ளநோட்டு அச்சடிக்க துணை புரிந்தார், ஊழல் பண்ணார், இந்த மாதிரி ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. இந்த உலகம் போற்றி இந்த தலைவர் அவர் சொன்னதுக்கு அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணணும்.
பேசுறது மிகவும் தவறு.
கைது பண்ணி அவர் இந்த மாதிரி செயல்களில் வேற ஈடுபடாமல் இருக்கிறதுக்காக ஒரு முன்மாதிரியாக இவருடைய யூடியூப் சேனலை முடக்கணும். இவரை கைது பண்ணி மிகச்சிறந்த நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இப்போ மனு கொடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை, ஒருவேளை மனு கொடுத்ததுல வந்து நடவடிக்கை தாமதமானால் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவாக
நாங்கள்
அடுத்த ஒரு மீட்டிங் போட்டு அதை பத்தி
இருக்கும்?
இல்லை, இப்போ நாங்கள் மனு கொடுக்கும்போது அதிகாரி அந்த நம்ம டிசி அம்மா அவர்கள்ட்ட நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம்.
நாங்க முடிவு பண்ணுவோம்.
உடனடியாக நீங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், சட்ட நடவடிக்கை எடுக்க நீங்கள் வேற காலதாமதம் ஆகுன்னா நாங்கள் நாளைக்கு ஒரு மீட்டிங் போடுறோம் சமுதாய அளவில். அதில் பேசி முடிவு பண்ணிவிட்டு மீண்டும் உங்களை தொடர்பு கொள்வோம், உங்கள்கிட்ட ஆலோசனை பண்ணுவோம். நீங்கள் நடவடிக்கை தாமதமானால் அடுத்தால போராட்டங்கள் மிகவும் வலுப்பெறும். ஆர்ப்பாட்டம், போராட்டம், அவர் வீட்டை கூட நோக்கி நாங்கள் படையெடுத்து முற்றுகையிடக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
பேட்டியின் போது துணைத் தலைவர் தங்கபெருமாள் நாடார், வழக்கறிஞர் அணியின் பொதுச் செயலாளர் சரவணன், மகளிர் அணியின் தலைவர் வழக்கறிஞர் சுந்தராம்பாள், கோவை தெற்கு மாவட்ட இளைஞர் அணி தலைவர் தாமரைக்கண்ணன், செயலாளர் தரணிதரன், இணை செயலாளர் ஹரிபிரசாந்த் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உடனிருந்தனர்.